Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நெய் சாப்பிட்டால் கொலஸ்ட்ராலின் அளவு குறையும் என்பது தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவில் உணவின் சுவையை அதிகரிக்க சேர்க்கப்படும் உணவுப் பொருட்களில் ஒன்றுதான் நெய். இந்த நெய்யானது வெண்ணெயிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இத்தகைய நெய்யை பலர் உணவில் அதிகம் சேர்த்து கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் இதனை சாப்பிட்டால் உடலில் கொலஸ்ட்ராலின் அளவு அதிகரிக்கும் என்பதால் தான். உணவில் நல்லெண்ணெய் அதிகம் சேர்ப்பீங்களா? அப்ப நீங்க ஆரோக்கியசாலிதான். ஆனால் உண்மையில் நெய் சாப்பிட்டால் கொலஸ்ட்ராலின் அளவு குறையும் என்பது தெரியுமா? இது போன்று நெய்யில் நிறைய நன்மைகள் நிறைந்துள்ளன. அதே சமயம் இதில் கலோரிகள் அதிகம் இருப்பது உண்மைதான். ஆனால் அளவாக சாப்பிட்டால் அனைத்துமே நல்லதுதான். செரிமான மண்டலம், செரிமான பிரச்சனை உள்ளவர்கள் உணவில் எண்ணெய்க்கு பதிலாக நெய்யை சேர்த்தால் செரிமான பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம். நெய்யில் நிறைய விட்டமின்கள் உள்ளன. அதில் vitamin A, vitamin D, vitamin E மற்றும் விட்டமின் கே போன்றவை குறிப்பிடத்தக்கவை. எனவே தினமும் சிறிது நெய்யை உணவில் சேர்த்து கொண்டால் உடலுக்கு வேண்டிய விட்டமின்களை பெறலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நெய் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். அதிலும் வளரும் குழந்தைகளுக்கு நெய்யை உணவில் அதிகம் சேர்த்து வந்தால் அவர்களின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து அவர்கள் நோய்வாய்ப்படாமல் இருப்பார்கள். இதயத்திற்குமே நல்லது. அதாவது நெய்யில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், கொழுப்பை கரைக்கக்கூடிய விட்டமின்கள் அதிகம் இருப்பதால் இது இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவும். மற்றொரு ஆச்சரியமான நன்மை என்னவென்றால் நெய்யானது கொலஸ்ட்ராலை குறைக்க உதவும். எப்படியெனில் இது உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரித்து அதிகப்படியான கொலஸ்ட்ராலை கரைத்து குறைத்துவிடும். தசைகளுக்குமே நல்லது. வயதானவர்கள் உணவில் நெய்யை அளவாக சேர்த்து வந்தால் தசைகள் மற்றும் மூட்டுகளில் தேய்மானம் எதுவும் ஏற்படாமல் அவைகள் நன்கு செயல்படுவதற்கு உதவும். இதனால் வயதாவதால் ஏற்படும் மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகளை தவிர்க்கலாம். லாக்டோஸ் சகிப்புத்தன்மையால் நிறைய மக்களுக்கு பால் பொருட்கள் என்றால் அலர்ஜி ஏற்படும். அத்தகையவர்கள் நெய்யை பயமின்றி உணவில் சேர்த்து கொள்ளலாம். இதனால் பால் பொருட்களின் மூலம் கிடைக்கக்கூடிய சில நன்மைகளானது நெய்யின் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். பெரும்பாலானோர் நெஞ்செரிச்சலால் அவதிப்படுவார்கள். குறிப்பாக கர்ப்பிணிகள் பலருக்குமே இந்த பிரச்சனைகள் ஏற்படும். ஆகவே இப்படி நெஞ்செரிச்சல் ஏற்படும் போது ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை உணவில் சேர்த்து சாப்பிட்டால் நெஞ்செரிச்சல் உடனே தணியும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.